நம்ம உருவாக்குறோம், சில நிறைய பொருட்கள் நம்ம உருவாக்குறோம். ஆனால் பூக்கள்ன்றதை நம்ம உருவாக்குறது கிடையாது. இயற்கையாக வர்றது தான் பூக்கள். பூக்களில் பார்த்தீங்கன்னா ஓராயிரம் வகைகள் இருக்குது. எவ்வளோ வகைகள் இருக்குது? ஏன்னா இயற்கையாக வந்தது. ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு ஒரு அதுக்குன்னு தனியாக ஒரு ஒரு ஹிஸ்ட்ரியே இருக்குது. ஏன்னா ஆதி காலத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பூக்கு ஒரு வசியத்துலேருந்து ஒரு மனுஷன் பிறந்து, ஒரு குழந்தை பிறந்து அந்த 40 நாள் பேர் வைக்கிறதுலேருந்து கடைசியாக அவனை கொண்டு போகிற வரையும் பூவை பயன்படுத்துவாங்க. அது ஆணுக்கும் சரி பொண்ணுக்கும் சரி. ஆமாவா இல்லையா?
ஆமா, உண்மைதான்.
இப்போ
பிறப்பு முதல் இறப்பு வரை கரெக்ட் தான்.
இந்து சாங்கியத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பிறந்த ஒரு 40 வயசுல ஒரு பேர் வைக்கிறாங்க, ஒரு தொட்டிலில் போடுறாங்களா, அன்றைக்கி வைக்கிற பூலேருந்து கடைசியில் அவனுக்கு அந்த படையில கொண்டு போகிற வரையும் பூவை பயன்படுத்துவாங்க.
அவ்வளோ ஏன் பாய், கன்சீவா இருக்கும்போதே பூச்சூடல்னு தான் ஆரம்பிப்பாங்க.
இல்லை, அது கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிறந்ததுக்கப்புறம். ஆனால் இந்த பிரபஞ்சத்துக்கு வந்து இந்த உலகத்துக்கு வந்ததுக்கு பிறகு இவ்வளோவும் உங்களுக்கு பூ இருக்குது. பூ வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு மட்டும்தான் சிறப்புன்னு கிடையாது, ஆண்களுக்குமே சிறப்பு தான் பூன்றது. ஏன்னா ஒரு தெய்வ வழிபாடு பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா அந்த பூ வந்து அவங்க இந்த கையால் ஒரு அம்மனுக்கு செலுத்தும் போது அது ஒரு தனி ஒரு தனித்துவம்.